குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பிசிக்கல் அட்ராக்ஷனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் மனித வாழ்க்கையில வரப்போகுது, வந்துகிட்டு இருக்கு, வந்தது, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பிசிக்கல் அட்ராக்ஷனே முதல்ல அது அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் அடங்கிருச்சு. அந்த அட்ராக்ஷனே எது மூலியமா வருது? அந்த பிசிக், அந்த உடல் வாகு மூலியமா தான் அந்த அட்ராக்ஷனே வருது. இந்த அட்ராக்ஷன் என்பது நல்ல விஷயம்தான், ஆனா இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. பிசிக்கல் அட்ராக்ஷன் என்பது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, எப்படி பிசிக்கல் அட்ராக்ஷன் எனக்கு தேவைப்படும், எப்படி உபயோகமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, ஆஹ் ரொம்ப பிஸியான ஒரு சுச்சுவேஷன், எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு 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 பரபரப்பான ஒரு சூழ்நிலை. அப்போ நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, உங்களோட அழகான ஒரு லுக்கு, இல்லை ஒரு சூப்பரான ஒரு ஃபிசிக் வச்சுருக்கீங்க, நல்லா க மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இம்ப்ரெசிவான ஒரு ஃபிசிக் இருக்குது அப்படின்னா, அந்த உடலை நீங்கள் வைத்து கொண்டு போகும்போது அதை வச்சு மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நீங்கள் போகணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த இம்ப்ரெசிவான அந்த ஸ்டைல், அந்த லுக்கை பார்த்து உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். படார்னு வந்து ஒருத்தங்க யாராவது உங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆவாங்க, அவங்களா வந்து பேசுவாங்க, உங்களுக்கு என்ன வேணும் டக்குன்னு சொல்லுங்க நான் முடிச்சு தரம்பாங்க. ஸோ உங்கள் அழகை கண்டு மயங்குவார்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து மயங்குவாங்க. அப்படி இல்லை அந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை தாண்டி உங்களோட திறமையை பார்த்து மயங்குவாங்க. இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு. உங்களுக்கு ஒருத்தங்க வந்து வசியம் ஆகணும் அப்படின்னா, வசியம்னா அது தப்பான வார்த்தை இல்லை, உங்களை பிடிக்கணும்னான்னு வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ எல்லா வார்த்தைகளையும் மேட்ருன்னு சொன்னாவே தப்பான வார்த்தையை ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் பேசினாவே ரொம்ப தவறாயிடுது. உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஆஹ் பிடிக்கிற மாதிரின்னு வச்சுப்போம். இந்த பிசிக்கல் அட்ராக்ஷன்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பட் இது ஆரம்ப கட்டத்துக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர இந்த பிசிக்கல் அட்ராக்ஷனை வச்சு லாங் லாஸ்டிங் ரிலேஷன்ஷிப் எதுலையுமே கொண்டு போக முடியாது. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா பிசிக்கல் அட்ராக்ஷனை வச்சு மட்டும் நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த உறவு நீடிக்காது. லவ் பண்றீங்கனால அதுதான், சில பேர் லவ் மட்டும் பண்ணுவாங்க, கல்யாணம்லாம் வேணாம், லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம்னு சொல்லி அப்போ அட்ராக்ட் ஆகுறதும் அந்த பிசிக்கல் அட்ராக்ஷன்ல தான் அட்ராக்ட் ஆவாங்க. அதுவும் ரொம்ப நாளைக்கு நிற்காது. ஏன் நிற்காது அப்படின்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த பிசிக் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரே சதை தான், ஒரே ஆட்டம்ஸோட சேர்க்கை தான், கலர் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். ஷேப்பு, சைஸு, கலர், இது மூணு தான் வேற வேற. மற்றபடி எல்லாத்துக்கும் ரா மெட்டீரியல் ஆட்டம்ஸோட சேர்க்கை தான். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. சதை என்பது எல்லாத்துக்கும் ஒன்று தான். பிளட் குரூப் வேணா வேற வேறமா வேற வேறையா இருக்கலாம், டிஎன்ஏ சேர்க்கை வேற வேற மாதிரி இருக்கலாம், ஆனா அதனுடைய மூலக்கூறுகள் எல்லாத்துக்குமே ஒன்று தான். அப்படி இருக்கிறப்போ அந்த பிசிக்கல் அட்ராக்ஷன்ன்றது ஒவ்வொரு அங்கத்தையும் ரசிக்கும் போது அந்த பிசிக்கல் அட்ராக்ஷன் வராது. அது ஓவராலா பாக்குறப்போ அது ஒரு அட்ராக்ஷன் அப்படி ஒரு ஃபீல் ஆகும் பாக்குறவங்களுக்கு. ஸோ அது பார்த்த உடனே அடுத்து உங்களுக்கு பிடிச்சி போறதுக்கு உங்களுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் ஆண்கள்லாம் மேக்சிமம் அந்த ஜிம்முக்கு போய் தங்களோட உடலை அப்படி அழகா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. பிசிக்கல் அட்ராக்ஷன்ல மேக்சிமம் மற்றவங்க அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஆண்களை விட பெண்கள் தான். நான் தவறா சொல்ல, ஏன்னா பெண்கள்னாவே அந்த அழகுக்கு உரித்தானவர்கள் தானே. அவங்களோட பிசிக்கை தான் முதல்ல அழகா வச்சுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க நினைப்பாங்க. ஆஹ் இப்படி இருக்கிறப்போ அந்த பிசிக்கல் அட்ராக்ஷன்ல அட்ராக்ட் ஆகி ஒருத்தங்க ரிலேஷன்ஷிப்குள்ள போறாங்கன்னா சீக்கிரம் அது போர் அடிச்சிரும். ஆஹ் எவ்வளவு நாள் வந்து ஒரு சேம் உடல் உங்களுக்கு உன்-, இன்பம் தரும் நீங்க நினைக்கிறீங்க? ஆசை ஆசையா நீங்க வாங்கக்கூடிய கார் மேல உங்களுக்கு ரொம்ப நாள் இன்பம் நிக்கிறது இல்ல. ஆசை ஆசையா ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீட்டு மேலேயே உங்களுக்கு இன்பம் ரொம்ப நாள் நிக்கிற, நிக்கிறது கிடையாது, நிக்க போறதும் இல்ல. நீங்க ஆசை ஆசையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கோடி ரூபா பணம் உங்க வீட்லயே வச்சிருக்கீங்கன்னா கூட அதை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் பயம்தான் ஜாஸ்தியாகுமே தவிர அதனாலேயே உங்களுக்கு இன்பம் நிக்க போறது கிடையாது. ரொம்ப நேரம் நிக்காது. எதுலையுமே உங்களுக்கு இன்பம் நிக்காதப்போ இந்த பிசிக்கல் அட்ராக்ஷன்ல மட்டும் எப்படி இன்பம் ரொம்ப நேரம் நிக்கும்? ஸோ லாங் லாஸ்டிங் ரிலேஷன்ஷிப்பா இருக்கணும்னா physical attraction is the base. அந்த பேஸை புடிச்சுக்கிட்டு ஓகே நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சு, நமக்கு பிடிச்ச மாதிரி அடுத்து எதெல்லாம் ரொம்ப நாள் நிற்கும், அவங்களோட மனம் எப்படி இருக்கு, அவங்க கேரக்டர் எப்படி இருக்கு, அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கு, எப்படி ரியாக்ட் பண்றாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி ஹேண்டில் பண்றாங்க, மெச்சூரா பேசுறாங்களா, ஆஹ் சில பிரச்சனைகள் வந்துட்டாலும் அதை ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்றாங்களா, புரிஞ்சு நடந்துக்கிறாங்களா. ஆஹ் சில நேரங்கள்ல புரிதல் என்பதே முதல்ல பொய் தான், புரிஞ்சுக்கவே முடியாது, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கூட ஓரளவு புரிதல் என்பதாவது மிகவும் அவசியம். ஏன்னா ஆஹ் அது ஆரம்ப கட்டத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பேர் சுத்தமா புரிதல் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பேஸ் என்பது ஒன்றே ஒன்று தான், ஆஹ் அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். பிசிக்கல் அட்ராக்ஷன் ரொம்ப நாள் நிக்காது. பிசிக்கல் அட்ராக்ஷனுக்கு மட்டுமே அட்ராக்ட் ஆகி கல்யாணம் பண்ணி இல்ல லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்து பிரிந்த கேஸு ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. ஏன்னா அந்த அட்ராக்ஷன் ரொம்ப நாள் நிக்காது. கேரக்டரு, ஆஹ் எண்ணங்கள், ஆஹ் அவங்களோட தாட்ஸ் எல்லாமே தப்பா இருக்கிறதுனால அந்த வாழ்க்கையை ஹோல்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த உடம்பு என்பது ரொம்ப நாள் தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்காது. இந்த வாழ்க்கையை ரொம்ப தூரத்துக்கு ரொம்ப காலத்துக்கு வழி நடத்தி கொண்டு போவதற்கு பிசிக் மட்டும் ஹெல்ப் பண்ணாது, மனம் உதவி செய்ய வேண்டும், கேரக்டர் உதவி செய்யணும், அவங்களோட குணாதிசயம் இது எல்லாமே உதவி செய்யணுமே தவிர பிசிக் என்பது மட்டும் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாது. இதுக்கு முன்னாடி காலத்துல ஏகப்பட்ட பேர் இதே தப்பை தான் பண்ணாங்க, வாழ்க்கை வீணா போயிருக்கு. இப்பயும் அதை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இனி அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் இன்னும் மோசமா அட்ராக்ட் ஆவாங்க இந்த பிசிக்கு. ஏன்னா முன்னாடி இருந்த தெளிவு கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. அதனால உங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்ளக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், இந்த பிசிக்கல் அட்ராக்ஷன் என்பது ஒரு மாயை, அது தேவை, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அதுலயே ஊறி விடாதீர்கள். அது உங்களுக்கு நிம்மதியான சந்தோஷத்தை தராது. உங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு பிடிமானம்னு சொல்லுவாங்க, அது வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. ஈஸியா உங்களை ஒழட்டி விட்டு போயிட்டே இருக்கும். அடுத்த அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்துட்டு போயிடும். கவனமா இருங்க.